கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு, கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு, கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு, மெய்வான் பரந்தனகாய் மிக்குள்ள பிள்ளைகளும் மெய்வான் பரந்தனகாள் மிக்குள்ள பிள்ளைகளும் போவார் போகின்றானே. போவார் போகின்றானே போகாமல் காத்து உன்னை, போகாமல் போகின்றானே போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்றோம், கூவான் வந்து நின்றோம், கூவான் வந்து நின்றோம் கோதுகலமுடைய கூவான் வந்து நின்றோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு, பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தாரை மல்லாரை மாட்டிய, மாவாய் பிளந்தாரை மல்லாரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தார் ஆவாயென்றாராய்ந்து, ஆவாயென்றாராய்ந்து, ஆவாயென்றாராய்ந்து அருளேலோருபாய். வானம் விழென்று எருமை சிறு வீடு, கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மார்கழி பொழுதின் 8ஆம் நாள் காலை வேளை. 8ஆம் நாளுக்கான பாசுரமான கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு என்கின்ற பாசுரத்தை இசை கேட்ட நிலையிலே இன்றைக்கு தொடங்குகிறது அதற்கான பொருள். கடந்த 7 நாட்களிலே 7 பாசுரங்கள். ஒவ்வொரு பாசுரமும் நம்மை வெகுவாக சிந்திக்க வைத்து நாம் எப்படி பக்தி புரிய வேண்டும், எப்படி அந்த கண்ணனை எண்ணி தியானிக்க வேண்டும். நாம் தியானிப்பது மட்டுமல்ல, அன்றைக்கு ஆய்பாடி எப்படி இருந்தது, ஆய்பாடி பெண்கள் எப்படி இருந்தார்கள், ஆண்டாள் நாச்சியார் அவர்களோடு கலந்து எப்படியெல்லாம் விரதம் பூண்டவளாக இருந்தாள் என்பதையெல்லாம் நமக்குள்ளே விதைத்தது. இன்றைக்கு 8ஆம் நாள் சிந்தனை. இன்றைய பாசுரத்திலே அவனுடைய பிரதாபங்கள், யாரை நோக்கி விரதம் இருக்கின்றோமோ அந்த மாலவன் இருக்கிறானே, அந்த மாலவனுடைய பிரதாபம், குறிப்பாக அந்த மாலவன் எடுத்த கிருஷ்ணாவதாரம், அந்த கிருஷ்ணாவதாரத்திலே அவன் காட்டிய தீரம், அந்த தீரத்தை கோடிட்டு காட்டி நம்மை இந்த பாசுரத்திலே சிந்திக்க வைக்கிறாள். அதாவது கிழக்கிலே இருக்கக்கூடிய வானம் இருக்கிறதே, கிழக்கு வானம் வெளுத்து சூரியன் உதிக்க தொடங்கிவிட்டான். அதன் காரணமாக மார்கழி பனி பரவிய புல்வெளி, பச்சை புல்வெளி, ஒவ்வொரு புல்லின் நுனியின் மீதும் பனித்துளிகள் அமர்ந்து பார்ப்பதற்கு ரொம்ப ரம்யமாக இருக்கிறது. அந்த புல்லை மேய்வதற்காக ஆயர்பாடியிலே வளர்க்கப்படுகின்ற எருமைகள் மேய்வதற்கு கிளம்பிவிட்டன. ஆயர்குல பெண்கள் இருக்கின்றார்களே, அவர்களும் தங்களுடைய நோன்பை நோக்கின்ற நிமித்தம் அதற்காக புறப்பட்டு விட்டார்கள். நான் உன்னையும் எங்களோடு அழைத்துச் செல்லுவதற்காக தோழிகளோடு வந்து உன் வீட்டினுடைய வாயிலிலே நின்று கொண்டிருக்கிறேன். உனக்கு இது தெரியவில்லையா? சந்தோஷமான பெண்ணே, உறங்கினது போரும், உறங்காதே, நாங்கள் எல்லாம் வெளியிலே காத்து கொண்டிருக்கிறோம், எழுந்திரு. நீ தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமும் இருக்கிறது. அந்த கண்ணன் இருக்கிறானே, அவன் அசுரர்களை அழித்தவன். பல அசுரர்கள் அவனை அழிப்பதற்காக வந்தார்கள். அப்படி வந்தவர்களை எல்லாம் அவன் அழித்தான். அவன் அவ்வாறு அழித்து அசுரர்கள் ஒழிந்த காரணத்தினால்தான் நாமெல்லாம் இன்றைக்கு நிம்மதியாக இருக்கிறோம். அசுரம் என்று ஒன்று இருந்தது என்று சொன்னால் தேவர்களின் தலைவனான இந்திரனும் வணங்குகின்ற, இந்திரன் வணங்குகின்ற திருவடி கொண்டவன் தான் கோவிந்தன். கோ என்று சொன்னால் பசுக்களை குறிக்கும். பசுக்கள் என்பது மாடுகளுக்கு மட்டும் சொல்லப்படுகின்ற ஒரு சொல் அல்ல. நம்முடைய உயிர்கள் அத்தனையும் பசுக்கள் என்ற பொருளிலே சொல்லுவார்கள். மக்கள் எல்லோருமே கூட பசுக்கள் தான்.
அந்த பசுக்களாகிய நாம் எல்லாம் அவனுடைய திருவடிகளைத்தான் வணங்குகின்றோம். கோக்களாகிய நாம் விந்தம் என்று சொன்னால் பாதார விந்தம் என்று காலை சொல்லுவோம். விந்தம் என்பது பாதத்தை குறிக்கும். நாம் அந்த பாதத்தை பற்றுகிறோம். கோவாகிய அதாவது திருவடிகளை, அதாவது பசுக்களாகிய நாமெல்லாம் சென்று சேருகின்ற திருவடிகளை உடையவன் அப்படிங்கிறது தான் கோவிந்தன் அப்படிங்கிற நாமத்திற்கான பொருள். அப்படிப்பட்ட அந்த கோவிந்தன் இருக்கிறானே, அந்த கண்ணன் இருக்கிறானே, அந்த கிருஷ்ணன் இருக்கிறானே, அவனை போற்றி பாடுவதற்குத்தான் நாங்கள் எல்லாம் வந்திருக்கிறோம். எழுந்திரு, நாம போவோம். நாம என்ன பண்ணணும் தெரியுமா? ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு அவன் மனம் குளிர்ந்து நாம் பாடுவதை கேட்டு, நாம் அவன் பால் பக்தி செலுத்துவதை கேட்டு அவன் மகிழ்ந்து நமக்கு அருள் தருவான். இதுதான் இன்றைய பாசுரத்தினுடைய பொருள். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப் பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இந்த இடத்துல மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை அப்படிங்கிற வரிகள் தான் இன்றைக்கு நாம் கூர்ந்து கவனித்து சிந்திக்க வேண்டிய ஒன்று. கம்சன் கண்ணனை அழிப்பதற்காக எவ்வளவோ முயற்சி செய்கிறான். பலவிதமான அசுரர்களை அவன் ஏவி விட்டு அவர்களெல்லாம் கொல்லப்படுகிறார்கள். இதனால கம்சனுக்கு எப்படி அவனை அழிப்பது என்று தெரியவில்லையே என்று ஒரு கவலை. அந்த நேரத்தில் அந்த கம்சனுடைய உயிர் நண்பன் கேசி என்கின்ற ஒரு அரக்கன், அவன் சொல்றான், நான் இருக்கும் பொழுது நீ கவலைப்படலாமா? மற்ற அரக்கர்கள் எல்லாம் அழிந்து போயிருக்கலாம், ஆனால் என்னிடம் அந்த கண்ணன் இருக்கிறானே, அவனுடைய எந்த வீரமும் பலிக்காது. நான் வீரனுக்கெல்லாம் பெரிய வீரன், ஆகையினால அந்த கண்ணனை அழித்து விட்டு உனக்கு மரண பயம் இல்லாமல் செய்கிறேன், நீ கவலைப்படாதே, அப்பொழுதுதான் நான் உனக்கு நல்ல நண்பன் அப்படின்னு சொல்லி கம்சனுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு அந்த கேசி என்பவன் ஒரு ராட்சச குதிரை வடிவத்திலே ஆயர்பாடிக்குள்ளே நுழைகிறான். நுழைந்து கண்ணனை அழிக்க முற்படும் பொழுது கண்ணனிடம் நடக்குமா? கண்ணன் அவன் மேலேறி அந்த குதிரையினுடைய பிடரி இருக்கிறதே அதை பிடித்து அந்த ஆயர்பாடியே நடுங்குகின்ற வகையிலே அவன் பிடித்து அந்த குதிரையை அடக்க முனையும் பொழுது அந்த குதிரை கத்துகிறது. அப்படி நடுங்கும்படி அது கனைக்க அதோடு போர் செய்து அதை வீழ்த்துகிறான். அதாவது அப்படிப்பட்ட ஒரு பெரிய அரக்கனை, அந்த கேசியை வீழ்த்தின காரணத்தினாலதான் அவனுக்கு கேசவன் என்ற ஒரு நாமமும் வந்தது என்று சொல்லுவார்கள். இந்த இடத்துல மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் என்பதன் பின்னாலே இது போல் அரக்கர்களை எல்லாம் அவன் அழித்த அந்த பிரதாபங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் இந்த பாசுரங்களை சொல்லும் பொழுது அந்த பிரதாப சிந்தனை நமக்கு ரொம்ப முக்கியம். அந்த அந்த அது பிரதாப சிந்தனை வரும்பொழுதுதான் நமக்குள்ளே அவன் பரிபூர்ணமாக, நம்ம வேற எதையும் நினைக்க மாட்டோம், அதை பத்தி மட்டும்தான் நினைப்போம், அந்த சம்பவத்தை பற்றி மட்டும்தான் நினைப்போம். அப்படி மனம் இருக்கிறது அப்படிதான், அதை மட்டும் ஒன்றை நினைப்பது ஒன்றி நினைப்பது, அதற்கு பேர் தான் பக்தி. அதனால பக்தி புரிவதற்கு இலகுவாக இந்த பிரதாபங்களை எல்லாம் தன் வரிகளிலே சொல்லி நமக்குள்ளே ஒரு காவிய சுவையையும் ஏற்படுத்தி நமக்குள்ளே பக்தி செய்வதற்காக நம்மை ஆண்டாள் நாச்சியார் தூண்டுவதோடு நம்மை கைப்பிடித்து அழகாக அழைத்தும் செல்லுகிறாள். ஒரு வழக்கம் போல மிக அற்புதமான வார்த்தைகளை கொண்ட பாசுரம் இந்த 8ஆம் நாள் பாசுரம். நாளை 9ஆம் நாள் பாசுரம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
கோழி சிலம்பஞ்சிலம்பும் குருகெங்கு ஏழில் இயம்ப இயம்பும் வெண்சங்கெங்கு கேழில் பரஞ்சோதி கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை பரங்கருணை கேழில் விடுபொருள்கள் பாடினோம் பாடினோம் கேட்டிலையோ. வழி ஈதென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை யாமாறும் அவ்வாறோ ஆழியான் அன்புடைமை யாமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனே ஏழை பங்காளனையே பாடலோரெம்பாவாய். கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும் கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண்சங்கெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண்சங்கெங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணே கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் பரங்கருணை கேயில் விழு பொருள்கள் பாடினோம் கேட்டிலேயோ கேயில் விழு பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழியதென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியான் அன்புடைமையாமாறும் யோவாரோம் ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனே ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனே ஏழை பங்காளனையே பாடேலோ ரொம்பாவாய் ஏழை பங்காளனையே பாடேலோ ரெம்பாவாய் ஏழை பங்காளனையே பாடேலோ ரெம்பாவாய்.
கோழி சிலம்ப சிலம்பும் குறுகெங்கும், ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கம். அதிகாலை நேரத்தில் எத்தகைய ஒலிகளெல்லாம் கேட்கின்றன என்பதை வர்ணிக்கக்கூடிய வரிகள் இவை. அதிகாலை நேரம், பாவை நோன்புக்காக பெண்கள் புறப்பட்டு விட்டார்கள். உள்ளே உறங்குகிற இன்னொரு பெண்ணை அழைக்கிறார்கள். இன்று நாம் பார்க்க இருக்கிற பெண், உள்ளே உறங்குகிற பெண் எப்படிப்பட்டவள் தெரியுமா? சின்னஞ்சிறியவள். எல்லோரிலும் அவள்தான் கடைக்குட்டி என்று சொல்லலாம். ஒரு 5 வயது 6 வயது பெண் என்றால் என்ன நடக்கும்? இதோ பார், எல்லோரும் வந்துவிட்டார்கள், அங்கே பார், சத்தமெல்லாம் கேட்கிறது என்றுதானே அவளை எழுப்புவார்கள். அப்படித்தான் இந்த பெண்கள் சொல்லுகிறார்கள். என்ன சத்தமெல்லாம் கேட்கின்றன தெரியுமா? கோழி கூவுகிறது, பறவைகளெல்லாம் சத்தம் செய்கின்றன. கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும், குருகு பறவைகள் சத்தம் செய்கின்றன. கோழிகளெல்லாம், கோழி என்றால் அது குறிப்பாக ஒரு பறவையை மாத்திரம் குறிப்பிடவில்லை. பறவைகளில் பெண் இனத்திற்கே கோழி என்று ஒரு பெயர் உண்டு. அந்த வகையில் எல்லா வகையான பறவைகளும் சத்தம் செய்யத் தொடங்கிவிட்டன. அது மாத்திரமில்லை, திருக்கோயில்களில் வெண் சங்கங்கள் ஒலிக்கின்றன, சங்கொலி கேட்கிறது. இன்னும் பல இசைக்கருவிகள் முழங்குகின்றன. எல்லா சத்தமும் கேட்கிறது. ஏழில் கேட்கிறது. ஏழில் என்பது நாகஸ்வரம், நாகஸ்வர இசை, நாயன இசை கேட்கிறது. இப்படி பல சத்தங்கள் கேட்கும் போது நீ மாத்திரம் எப்படி தூங்குகிறாய்? எழுந்து வா, இறைவனை பாட வேண்டும். எந்த இறைவனை? கேழில் விழுக்கருணை, கேழில் பழம் ஜோதி, கேழில் விழுப்பொருள்கள் கொண்டவனாக இருக்கக்கூடிய இறைவன். எந்தவித குற்றமும் இல்லாமல் நமக்கு கருணையை காட்டக்கூடிய இறைவன். கேழில் பரம் ஜோதி, மிக உயர்ந்தவனாக இருக்கக்கூடிய பேரொளி பிரகாசமாக இருக்கக்கூடிய இறைவன். கேழில் பரம் ஜோதி, கேழில் பரம் கருணை, கேழில் விழுப்பொருள்கள், எல்லா விதமான விழுமியங்களும் நிறைந்தவனாக இருக்கிற அந்த இறைவனை நாங்கள் பாடுகிறோம். எழுந்து வா, என்ன நீ உறங்குகிறாய்? இன்னமும் தூங்குகிறாயே, ஈதென்ன உறக்கம் வாழி, ஈதென்ன உறக்கம். சாதாரணமாக தூங்கக்கூடியவர்களை வாழ்த்துவது பெரியவர்களுடைய வழக்கம். அந்த வழக்கத்தில் இந்த பெண்கள் சொல்லுகிறார்கள், வாழி ஈதென்ன உறக்கம், இதென்ன இவ்வளவு சொன்னாலும் எழுந்திருக்காமல் நீ தூங்கிக் கொண்டிருக்கிறாய். ஓஹோ, இதுதான் கடவுளுக்கு நீ காட்டுகிற அன்பு போலிருக்கிறது.
ஒவ்வொருவர் ஒவ்வொரு விதமாக அன்பு காட்டுவார்கள். சில பேர் பூஜை செய்வார்கள், சில பேர் பாட்டு பாடுவார்கள், சில பேர் நாட்டியம் ஆடுவார்கள், சில பேர் தியானம் செய்வார்கள். நீ தூக்கத்தையே உன்னுடைய பரிசாக, உன்னுடைய அன்பாக, உன்னுடைய தியானமாக அந்த இறைவனுக்கு காட்டுகிறாயோ. வாழி ஈதென்ன உறக்கம், ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ. நீ ஆழியானுக்கு கடலாக, கருணை கடலாக இருக்கக்கூடிய கடவுளுக்கு காட்டுகிற பக்தி இதுதானா? உன்னுடைய தூக்கம்தான் உன்னுடைய பக்தி போலிருக்கிறது. எழுந்து வா. நாங்கள் யாரை பாடுகிறோம் தெரியுமா? ஊழி முதல்வன். ஊழிக்காலத்தில் இந்த உலகம் இல்லாமல் போகும், அண்ட பகிரண்டம் இல்லாமல் போகும், ஆனால் அவன் மாத்திரம் இருப்பானே, அந்த ஊழி முதல்வனை பாடுகிறோம், ஏழை பங்காளனை பாடுகிறோம், எழுந்து வா. இந்த பாடல் பக்திக்கு அழகான பாடல் என்பது மாத்திரமில்லை, இந்த பாடலில் தமிழின் தரத்தையும் அறிகிறோம். ஊழி முதல்வனை பாடுகிறோம், ஏழை பங்காளனை பாடுகிறோம். அது என்ன ஏழை பங்காளன்? மாணிக்கவாசகருடைய தமிழ் இது, அந்த காலகட்டத்து தமிழ். ஏழை பங்காளன் என்றால் பெண்ணை தன்னுடைய பாதியாக கொண்டவன் என்று பொருள். ஏழை என்பது ஏந்திழை என்கிற சொல்லின் சுருக்கம். ஏந்திழையாக இருப்பவள் பார்வதி. அந்த பார்வதியை தன்னுடைய பங்காக, தன்னுடைய உடலில் ஒரு பாதியாக, மாதொரு பாதியனாக கொண்டவன் என்பதை குறிக்கக்கூடிய சொல். ஊழி முதல்வனையே, ஏழை பங்காளனையே பாடுகிறோம், நீயும் எழுந்து வா என்று அழைக்கிறார்கள். திருவெம்பாவையில் துயிலடை பாடல்கள் இந்த பாசுரத்தோடு நிறைவடைகின்றன. இதற்கு பின் நேரடியாக இறைவனுடைய திருவடியில் சென்று நிற்கப் போகிறோம். வாருங்கள்.